ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஐப்பசி மாதம் உத்திரட்டாதி நட்சத்திரம், விளாஞ்சோலைப்பிள்ளை திருநக்ஷத்திரம். அவரை பற்றின செய்தி குறிப்பினை காணலாம். தாயாதிகளான தத்துவ ஞானிகள். அடடா, புலையன் வந்துவிட்டானே கோவிலுக்குள் என்று சத்தம் போட்டார்கள் நம்பூதிரிமாரும் போத்திமாரும். பக்தராயிருந்தால் என்ன, ஞானியாயிருந்தால் என்ன, புலையர் புலையர் தாமே என்றனர் சிலர். ஐயையோ, கர்ப்பகிரகத்திலும் புகுந்து விட்டானா? அதோ அதோ பத்மநாபன் திருவடிக்கு பக்கத்திலேயே நிற்கிறான். அநியாயம், கலிகாலம் என்றெல்லாம் பூட்டிக்கொண்டு வெளியே வந்துவிட்டார்கள். இப்படிப்பட்ட ஆலய பிரவேச பீதியும் கதவடைப்பும் சுமார் அறுநூறு வருடங்களுக்கு முன்னமே ஒரு நாள் திருவனந்தபுரத்திலே ஏற்பட்டன என்றால் அதை யாரால் நம்ப முடியும்? எனினும் அது அப்படியே நடந்தது என்று வைணவ குரு பரம்பரை வரலாறு தெரிவிக்கிறது. அதே நாளில் திருவனந்தபுரத்தில் புலையர் வகுப்பில் தோன்றிய விளாஞ்சோலை பிள்ளை என்ற ஒரு பெரியவர் இருந்தார். ஊருக்கு வெளியே விளாமரங்கள் அதிகமாக உடைய ஒரு சோலையில் வசித்து வந்த காரணத்தால் அவருக்கு அப்பெயர் வந்தது. தினமும் விளாமரங்கள் நிறைந்த தம்முடைய சோலையில் ஒரு தென்னை மரத்தின் மீது ஏறி அங்கிருந்து அனந்த பத்மநாபனின் விமான தரிசனம் செய்வாராம். இவருடைய குலப்பிறப்பு ஸ்ரீ வைஷ்ணவ நெறியை ஏற்க தடையாயில்லை. பிள்ளைலோகாச்சாரியர் காலக்ஷேப கோஷ்டியில் இவருக்கு ஓர் இடம் கிடைத்தது. பிள்ளைலோகாச்சாரியர் உபதேசித்த ஸ்ரீவச்சன பூஷணத்துக்கு அதிகாரி இவரே ஆவார். அவரை திடீரென்று கோவிலுக்குள் பார்த்து கூச்சலிட்டவர்கள் வெளியே வந்ததும் வியப்பு மேலிட்டவர்களாய் வாயடைத்து நின்றனர். காரணம் என்னவென்றால், ஆச்சரியம், அந்த பெரியவர் கொஞ்ச நேரத்திற்கு முன்புதான் உடலை நீத்தார் என்று கேள்விப்பட்டார்கள். பிறகு அவர்கள் கண்ணால் கண்டோமே பத்மநாபன் அவரை தன்னோடு சேர்த்து கொண்டதை. ஆ ஆ இப்படிப்பட்ட பக்தர் விஷயத்திலும் அபச்சாரப்பட்டோமே என்ற பச்சாதாபத்தோடு அந்த அதிசயத்தை எல்லோரும் அறியச் செய்தார்களாம், நம்பூதிரிகளும் போத்திமார்களும். இந்த கதை தமது காலத்தில் அனைவரும் அறிந்ததாய் இருந்ததாக குறிப்பிடுகிறார் சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னிருந்த பிள்ளைலோக்கம் ஜீயர்.
இத்தகைய பெருமை வாய்ந்த விளாஞ்சோலை பிள்ளை இயற்றிய சப்த காதை என்கிற ஏழு பாடல்கள் ஸ்ரீ வைஷ்ணவர்களால் பாராயணம் செய்யப்பட்டு வருகின்றன. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.